Hello friends, இன்றைக்கி தேங்காய் திரட்டிப்பால் செய்யலாம். திருநெல்வேலி பக்கம் ரொம்ப ஸ்பெஷல். கல்யாணம் ஆன மறு வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளை பொண்ணுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சாஸ்பேனில் தண்ணி சேர்த்துக்கிறேன். கால் டம்ளர் தண்ணி போதும். நான் சேர்த்துருக்கிறது முக்கால் கப்பு துருவின வெல்லம். உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக பிடிக்கும் அப்படின்னா ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, தோல் இல்லாத பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். நல்ல செவக்க பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கலர் வந்தால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கிறேன். இந்த தேங்காயிலேயே நம்ம வறுத்து எடுத்து வச்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். சைட் பை சைடு ஒரு வாணலியில் வெள்ளைப்பாகை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி இந்த மாதிரி வாணலியில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு எந்த கலரும் சேர்க்க மாட்டாங்க. இந்த வெள்ளைப்பாகு நல்லா இந்த மாதிரி பொங்கி வர்ற சமயத்தில் நம்ம வழவழன்னு அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கிளறி விடணும். மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் நம்ம இது மாதிரி தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கலாம். இதை கை விடாமல் இப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய் நிறைய தேவைப்படாது, ஏன்னா தேங்காயிலையும் அதோட நெய் கசிஞ்சு கடைசியில் வரும். அதனால் நான் மூணு ஸ்பூன் தான் நெய் சேர்த்துருக்கேன்.
எந்த ஸ்வீட்டுக்கும் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்தா சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து விட்டு எடுத்து எடுத்து விட்டு கிளறிக்கிட்டே இருங்க. இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவு தான், பதப்படுத்தின அரிசி மாவு ஏதாச்சும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இப்போ பந்து போல் சுருண்டு வந்துடும் பாருங்கள். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியில் வந்துடும். அல்வா பதத்துக்கு இந்த மாதிரி வரும். முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்து நாம் அலங்கரித்து சர்வ் பண்ண வேண்டியது தான் பாக்கி. ஒரு தடவை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இதோட சுவை ரொம்ப பிடிச்சி போகும். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் கொடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு படித்தா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இப்போ சர்வ் பண்ணிடலாம். இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும். இந்த மாதிரி சூடாக சர்வ் பண்ணுங்கள். திருநெல்வேலி பக்கம் புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு இது கண்டிப்பாக செய்வாங்க. மறு வீட்டுக்கு வரவங்களுக்கு இது ஒரு ஸ்பெஷல் பலகாரம் தான். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுவையாக தேங்காய் திரட்டிப்பால் செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you so much for your support. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. Thank you. Bye.